A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro T V. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருச்சி மாவட்டத்திலிருந்து சார்ந்த உயர் திரு ஸ்ரீரங்கத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் முருகேசன் ஐயா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன். ஐயா பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லணும். ஸோ அவர் சொல்கிறதான் வேத வாக்கு. ஒரு கிளைண்ட்டு வந்து எப்படி நம்ம நிர்ணயம் பண்ணணும் தெரியுங்களா? அவர் உள்ளார என்ட்ரி ஆவாங்க. என்ட்ரி ஆனவுடனே அவர் கேட்பார், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் பேசணும். என் நேரத்தையும் வீணாக்காதீங்க, உங்கள் நேரத்தையும் வீணாக்காதீங்க. அப்படி கட்டன் ரைட்டாக பேசி மக்களுடைய பேரன்புக்கு பாத்திரமானவர். நான் ஒரு அஞ்சு முறை அவர் கூட விசிட் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எவ்வளோ பெரிய மினிஸ்டர் மினிஸ்டர் லெவலில் இருந்தாலும் சரி, போலீஸ் லெவலில் இருந்தாலும் சரி, எல்லாரும் ஐயா கிட்ட வந்த உடனே நிதானமாயிடுவாங்க. ஏன்னா அவர் பதில் சொல்கிற விதானம் ரொம்ப நிதானமானது. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடித்தால் பிரதானத்தை அடைய முடியும். நம்ம முதல் ஜோசியர்கிட்ட போனோடனே நம்ம என்ன பண்ண என்ன பண்ணோம்னா, எனக்கு இந்த இதுக்கெல்லாம் ப்ரிடிக்ஷன் சொல்லுங்கன்னு கேட்போம். அப்போ அந்த ப்ரிடிக்ஷன் சொன்ன உடனே என்ன ஆகும், அவங்க மேலே மதிப்பு மரியாதை கூடும். இவர்கிட்ட வரவங்க எல்லாருமே சொன்ன ஒரே பதில் தான், அவர்கிட்ட நாங்கள் பார்த்தோம், இன்னைக்கு பலன் அடைஞ்சிருக்கோம். அப்படிப்பட்டவர் எனது மாணவர்னு சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பேரன்புக்கும் பெரும் ஆதரவுக்குரியவர் அவர். ஐயாவை பற்றி சொல்லணும்னா சுருக்கமாக சொல்லணும்னா ஒரே வழி, வாக்கு பளித்தம் உள்ளவர். ஒரு ஜோசியருக்கு முதல் முக்கிய ஸ்தானம் வாக்கு பளித்தம். அந்த வாக்கு பளித்தம் உள்ளவர் அவர். அப்போ ஒரு குருவுக்கு என்னென்னலாம் மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை பரிபூர்ணமாக கொடுத்தார். அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்டவர் அவர். வந்து இப்பொழுது திருமண பொருத்தம், லகுவான திருமண பொருத்தம், நிறைய பார்க்காதீங்க, இது மட்டும் பாருங்க அப்படின்னு சுருக்கமாக சொல்லக்கூடியவர். அவர் அன்போடு பேச அழைக்கிறேன்.
ஐயா அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வர்றேங்க. முருகேசன் பேருங்க.
திருமண பொருத்தங்க ஐயா. திருமண பொருத்தத்தில் வந்து திருமண பொருத்தத்தில் வந்து முக்கியமாக பொருத்தம் பார்க்குறது நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம்னா எல்லாம் பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்குறோங்க. அந்த பத்து பொருத்தத்தில் வந்து முக்கியமான பொருத்தங்கிறது நாலு பொருத்தம் இருந்தாலே திருமணம் பண்ணலாம். அதுக்கு மெயின் கா மெயினாக வந்து பார்க்கணும். இப்போ பஞ்சபூத தத்துவத்துப்படி போனீங்கன்னா எல்லா வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதாவது நெருப்பு ராசிக்கு நெருப்பு ராசிங்கிறது மேசம், சிம்மம், தனுசு இதெல்லாம் நெருப்பு ராசிகளாக வருதுங்க. அந்த ராசிகளுக்கு வந்து கடக ராசி, மிதுன ராசி, அடுத்தது வந்து விருச்சக ராசி, அதுக்கு அடுத்தது வந்து துலா ராசி, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பம், மீன ராசிகள். இது வந்து பகைகளை தாகையாக கொடுக்குது. அவ்வளோ சிறப்பாக இல்லை, அவங்க வாழ்க்கையெல்லாம் அவங்க போராடி தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் இந்த இந்த ராசிகளை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதான் மெயினாக வந்து வசிய பொருத்தத்தை பார்க்காதீங்க. வசிய பொருத்தலைனாலும் பார்க்கலாம். வசிய பொருத்தத்தை பார்க்கணும்னா நமக்கு வந்து மெயினாக நமக்கு ஃபஸ்ட்டு அடுத்தது வந்து சுக்கிரனோட காரகத்துவத்தை பாருங்கள். சுக்கிரன் தான் மெயின். ஜாதகத்தில் ஆண் ஜாதிலையும் பெண் ஜாதிலையும் மறைவாக மறைவில்லாமல் இருந்தால் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பாவக்கோள்கள் பார்க்காமல் இருக்கணுங்க. சுக்கிரனை வந்து பாவக்கிரகம் பார்க்கறது, பாவக்கிரகங்களோட சேர்ந்துருக்கிறது, இதெல்லாம் ஆர ஆய்வு பண்ணால் தான் ரொம்ப திருப்ப தீர்க்கமான முடிவை சொல்ல முடியுங்க. திருமண பொருத்தத்தை பொறுத்தளவுக்கு மெயின் முக்கிய காரகமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுக்கிரனை தாங்க வச்சு காரகமாக வச்சு பார்க்கணும். சுக்கிரன், செவ்வாய், இது ரெண்டையும் நல்லா மெயினாக பாருங்கள். சுக்கிரனோட ஆதிபத்தியம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா பையனுக்கு, அதாவது ஒருத்தருக்கு சுக்கிரன் நீச்சமாக இருக்குன்னு வச்சுங்க. நீச்சம்னா நீச்ச பாகையில் இருந்தால் தாங்க நீச்சம். இது நல்லா என்ன பண்ணுறாங்க, கண்ணியில் சுக்கிரன் இருந்தால் நீச்சங்கிறாங்க. நீச்ச பாகைங்கிறது இருபத்தெட்டாயிரம் டிகிரிங்க. அந்த இருபத்தெட்டாயிரம் டிகிரியில் நீச்சம் அடைஞ்சால் அது குறைக்க நீச்சம் அடையிறாருங்க. இதை வந்து நிறையா குழப்பி விடுறாங்க. நிறையா ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்க, நீச்சமாச்சு நீச்சமாச்சு இந்த ஜாதகத்தை பொறுத்தாதுன்னு தள்ளி விளக்குறாங்க. நமக்கு வந்து நீச்ச பாகையில் இருந்தால் தான் கோள்கள் நீச்சம் அடையும். அதை மெயினாக அதை பார்த்துங்க, புரிஞ்சுங்க. அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயை பாருங்கள். செவ்வாய் கிரகம் தான் மெயினுங்க. அதாவது ஆண்களுக்கு வந்து செவ்வாயும் பெண்களுக்கு வந்து சுக்கிரனையும் வச்சு பார்த்தோம்னா க கரெக்டாக கணக்கு வருங்க. உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து மெயினாக கொடுத்துருக்கிறது இந்த ஆறு எட்டு ராசி ஆகான்னு அதை ஒன்று குழப்பிட்டுருக்காங்க நிறைய பேர். ஆறாம் பாவம் அனுகூல பொருத்தம் உண்டுங்க. நட்பு ராசியாக இருக்கணும். ஆறாவது ராசியாக வரும்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்பு ராசிகள்னால் நம்ம சேர்க்கலாங்க. இது பகை ராசினா ஆகாதுங்க. இது நம்ம மொட்டையாக ஆறு எட்டு ஆகாதுன்னு ஒதுக்கி போடுறாங்க. வேண்டாம் வேண்டாம் இந்த ஜாதகம் பொருந்தாது, ஆறு எட்டு ராசி. அதே மாதிரி பகை மிருக யோனிகள், யோனி பொருத்தையும் போட்டிருக்காங்க. யோனி பொருத்தம் வந்து பார்க்கும்போது பெரும்பாலும் பகை யோனிகளை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. பகை யோனிங்கன்னா நிறையா வந்து எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா யோனி பொருத்தத்தை பார்க்கும்போது திருமண யோனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிங்கம் யானைன்னு கொடுத்துட்றாங்க. இது வந்து பெண் வந்து யானையாக இருந்து பையன் சிங்கனா தான் ஆகாதுங்கிறாங்க. ஆனால் பையன் வந்து யா சிங்கமாக இருந்து பெண் யானைனா சேர்க்கலாம். இதுக்கு ஒரு விதிகளை கொடுத்துருக்காங்க. பதினொன்றாவது ராசி வரும்போதுங்க, பதினொன்றாவது ராசினா நல்லா தீர்க்க சுமங்கலி பொருத்தம் எல்லாமே வருங்க. பெண் ஜாதகத்துக்கு ஆண் ராசி பதினொன்றாவது ராசியாக வரணும். அதே மாதிரி பெண் ராசிக்கு ரெண்டு மூணு நாலு ராசிகள் சேர்க்காதீங்க தயவுசெய்து. ஏன்னா ஏகப்பட்ட ப்ராப்ளத்தில் வர்றாங்க.
பெண் ராசிலேருந்து ஆண் ராசி எண்ணும்போது ரெண்டாம் இடம், மூணாம் இடம், நாலாம் இடம் இது அவ்வளோ சிறப்பாக கிடையாதுங்க. அது மூணாம் இடம்னா நிறைய பேர்த்துக்கு பாதிச்சிருக்குங்க. ரெண்டாம் இடமும் இப்போ தீர்க்க சுமங்கலி பொருத்தம் வராதுங்க. ரெண்டாம் பாவம் பார்க்கும்போது ரெண்டாம் ராசியாக இருந்தால் தீர்க்க சுமங்கலி பொருத்தம் இருக்காது. மெயினாக நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது தீர்க்க சுமங்கலி பொருத்தம் பார்க்கணும். மெயினாக அந்த தீர்க்க சுமங்கலி இல்லைன்னா நம்ம சா ஜாதகம் பொறுத்துறது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. அதுதான் ரெண்டு மூணு நாலு இது கண்டிப்பாக ஆகாதுங்க. இது சேர்த்தோம்னா ஓரளவு அவங்கள்ட்ட வாழ்க்கை போராடி தான் இருக்காங்க. அது திரு திருப்தியாக கிடையாது. ராசியில் வந்து பார்க்கும்போது ராசியை பார்த்தோம்னா ஆறு எட்டு ராசிகள், இந்த எட்டாவது ராசிங்களை பகை ராசினா சேர்க்கக்கூடாதுங்க. நட்பு ராசினா அதுவும் சேர்க்கலான்னு விதி இருக்குங்க, சேர்க்கலாம். ஏன்னா அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம மெயினாக வந்து திருமணத்துக்கு திருமணத்துக்கு வந்து முதல்ல ஆண் ஜாதகம், ஆண் ஜாதகத்தில் வந்து பார்க்கும்போது அவருடைய ஆயுள் பாகத்தை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஆயுள் பாகத்தை பார்த்துங்க. ஆயுள் பாகம் மாரக திசை நடக்குதான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தது ஆறு எட்டு பன்னெண்டு ராசிகள், அதாவது ஆறு எட்டு பத்து திசைகள் வரக்கூடாதுங்க. பெண்ணுக்கு ஆறாவது திசையோ பொண்ணு பையனுக்கு எட்டாவது திசையோ நடந்தாலும் ரெண்டு பேரும் போராடிட்டு தான் இருப்பாங்க. அதை அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் திசா சாந்தியை பாருங்கள். திசா சாந்தினா நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. ஒரு திசை முடிஞ்சு அடுத்த திசை ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே திசை ஒரு ஆறு மாதத்துலேயோ மூணு மாதத்துலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அவங்களும் கொஞ்சம் வாழ்க்கையில் போராடி தான் இருக்காங்க. அதாவது திசாந்தின்னு சொல்கிறது, அது எந்த திசை வந்தாலும் சரிங்க, திசாந்தி மட்டும் வரக்கூடாதுங்க. அதே மாதிரி பக திசைகளையும் பார்த்துங்க. ஜாதக பொருத்தும் போது ரெண்டு இது பக திசைகள் இருந்தால் வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டி தான் இருப்பாங்க. பக திசையை சேர்க்கக்கூடாதுங்க, ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடணும். பக திசையாக ஜாதக பொருத்தலைன்னு சொல்லிடுங்க. அது அந்த அது ஒன்று பாருங்கள். அடுத்தது வந்து திருமண பொருத்தத்தில் வந்து மெயினாக வந்துங்க நமக்கு வந்து பார்க்குறது ராசி ராசியாதிபதி ரெண்டு பேரும் மெயினாக பார்க்கணுங்க. ராசியாதிபதி நட்பு கிரகமாக பகையான்னு பார்த்துங்க. நம்ம தான் ராசி ராசியாதிபதி தான் மெயினாக பார்க்கணும். இந்த ராசியாதிபதி பொருத்தம் இருந்தால் தாங்க சகல சம்பத்து விருத்தி வம்ச விருத்தி எல்லாமே கொடுக்கும். அதிபதி பொருத்தம் இல்லைன்னா அந்த ஜாதகத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ராசி பொருத்தம் பார்க்கணுங்க. ராசிக்கு வந்து ஆறாறு ராசி சில ராசிக்கு அனுகூலம்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து எட்டாவது ராசி கம்பல்சரியாக பெண்ணுக்கு எட்டாவது ராசியாக வரும்போது அவாய்ட் பண்ணிட்டா நல்லது. இது வந்து அடுத்து வந்து பார்க்கும்போது நம்ம திருமண பொருத்தத்தில் பார்க்கும்போது முதல்ல மனப்பொருத்தம். திருமண பொருத்தத்தில் மெயினாக பார்க்க வேண்டியது மனப்பொருத்தம் வேணுங்க. ஃபஸ்ட்டு மனப்பொருத்தத்தை பாருங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு மிருக பொருத்தம், மிருக பொருத்தத்தையும் பார்த்துக்கணுங்க. அடுத்தது ராசியாதிபதி பொருத்தம், இந்த நா ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு வர குழப்பிட்டுருக்காங்க நிறைய பேர். ஆரோக ரஜ்ஜு அவரோக ரஜ்ஜு பிரித்து சேர்க்கலாங்க. இது உடனே ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, உடனே அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆரோக கணம் அவரோக கணம்னு எதுக்கு போட்டிருக்காங்க? அந்த அந்த மாதிரி பிரித்து சேர்க்கலாம், நல்லா இருக்காங்க. ரஜ்ஜுலேயும் ஆரோக ரஜ்ஜு அவரோக ரஜ்ஜு சேர்க்கும்போது, இல்லை ஒரே ரஜ்ஜு ஆரோக ரஜ்ஜாக வந்தாலும் சேர்க்கலாங்க. அவரோக ரஜ்ஜு இல்லாமல் ஆரோக ரஜ்ஜு வரும்போது சேர்க் சேர்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நமக்கு ஒரு திருமண பொருத்தத்தில் இந்த ரஜ்ஜு பொருத்தலையும் வச்சு குழப்பி விட்டுறாங்க நிறைய ஜோதிடர்கள். என்ன பண்ணுறாங்க, பொருத்தல்ல ரஜ்ஜு பொருத்தல்ல அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து ஆரோகணம் அவரோகணம் பார்க்கணும், அதை பார்த்து சேர்க்கணும். இதுக்கெல்லாம் மெயினாக வந்துங்க சுபகா, அதாவது திருமண தடை. சுக்கிரன் வந்து ஆறு எட்டு மறைஞ்சிருந்தா கஞ்சனூர் தாங்க சுக்கிரத்தலம். அங்கே போய் பிரதி பண்ணிக்கிட்டா நடக்கும். இல்லை ரங்கனா ஸ்ரீரங்க ரங்கநாரை பார்த்தாலும் நடக்கும். ஏன்னா ரங்கநாதர் தான் சுக்கிரனுக்கு அதிபதி.
அப்போ ரெங்கநாதர் கோயிலுக்கு போனாலும் இந்த சுக்கரப்பிரதி சுக்கரப்பிரதி பண்ண வேணாம், ரெங்கநாதரை பார்த்தாலே திருமணம் நடக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு அவர் தான் அதிபதியாக இருக்கிறாருங்க. அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக அவர் சொல்லியிருக்காங்க, திருமண தடைகள் நல்லா ஜோசியர் பாருங்கள், திருமண தடைகள் நடக்கிறது. திருமணம் ரொம்ப நாளாக நீண்ட நாள் நடக்காதவங்களுக்கு வெஞ்சமாங்குடன்னு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. இந்த வெஞ்சமாங்குடல் கரூர் பக்கத்துலங்க வெஞ்சமாங்குடன்னு இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் திருமணம் நடந்திருக்குது. எல்லா தடையும் திருமண தடையை நீக்கிறது நீக்கியிருக்காங்க. அந்த கோயில் சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணால் போதும், பரிகாரம் கிடையாது. அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக சுப அதாவது திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். இதுக்கு வந்து கலத்திரக்காரகனான சுக்கிரன் நீச்சம், அதை பார்த்துங்க, நல்லா பார்த்துட்டு நீச்ச நீச்ச பாகையில் இல்லாமல் இருந்தால் சேருங்க. நீச்ச பாகைனா அவ பையனுக்கு நல்லா இருக்கணும், சுக்கிரன் வளர்த்து உச்சம் பெற்றிருக்கணும், உச்ச சுக்கிரனை சேர்க்கலாங்க, ப்ராப்ளம் இருக்காது. அது நம்ம மெயின் வந்து திருமண பொருத்தத்தை பார்க்க பார்க்கும்போதுங்க அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் எல்லாம் அஞ்சாம் இடத்தை வச்சு குழந்தை குழந்தைங்கிறாங்க. ஏழாம் பாவம் தான் புத்திர பாவம், சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த சப்தமஸ்தானத்தில் தான் குழந்தைய பார்க்கணும். நம்ம அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்துட்டே குழந்தை இல்லை, அஞ்சில் ராகு இருக்குது, கேது இருக்குது, குழந்தை இல்லை குழந்தை இல்லைங்கிறாங்க. அது அஞ்சாம் பாவத்தோட ஏழாம் பாவத்தை பார்க்கணுங்க. ஏழாம் பாவாதிபதி கெட்டு போயிருந்தாங்கன்னா ஏழாம் பாவாதி யார் நட்சத்திரம் இருக்காங்க, எப்படி அந்த நட்சத்திர பாகையை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணணும். அதாவது குழந்தை உண்டா, இவங்களுக்கு பிறக்குமா பிறக்காதா, இல்லை தத்துப்புத்திர யோகமா, இல்லை வேறு முடி வேறு எதுபடி அதாவது டெஸ்ட் டியூப்லாம் பிறக்குமாங்கிறது சொல்லிப்பிடலாங்க. நம்ம மெயினாக வந்து திருமண பொறுத்தது இது திருமண பொறுத்தல ரஜு இது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கணும், பாக்கியஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கணுங்க. இந்த அஞ்சு ஏழு ஒம்பது மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகத்தில் அவங்களுடைய எதிர்காலம் சேர்த்து வச்சோம்னா நல்ல பேர் கிடைக்கும் நமக்கு. ஜோதிடர்களை வாழ்த்துவாங்க. இல்லைன்னா ஜோதிடர் ஜோதிடர் வந்து ரொம்ப இதாக பேசிட்டு போகிறாங்க. இப்போ நிறைய பேர் ஜோதிடர் சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அவங்கள்ட்ட பொறுத்துனேன், இவங்க பொருத்தி கொடுத்தாங்க, ஒன்றுமே இல்லைங்க, வாழ்க்கையில் போராட்டி இருக்காங்க. அதுலேயும் ஏழாம் இடம் சூரியனை பாருங்கள். இந்த ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் பெரும்பாலும் பார்த்து பொறுத்துங்க, அவங்க தாங்க ஏகப்பட்ட பிரச்சனையில் வர்றாங்க. ஏழாம் இடத்துல சூரியன். இன்னொரு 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 சீக்ரெட்டுங்க, நான் நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேங்க. பரணி நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும், அதுக்கு அடுத்தது சிம்ம ராசியில் வந்து பூர நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும், பூரா நட்சத்திரத்தில் குரு இருந்தாலும் இவங்க ஒரு வழியாக காதல் திருமணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது ஒரு நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேங்க. இந்த மூணு நட்சத்திரத்தில் போகிற சுக்கிர குரு போகும்போது அவங்களுக்கு காதல் பிரச்சனை வருங்க. அப்புறம் யோகத்தில் பார்த்தீங்கன்னா வஜ்ர யோகம், அதிகண்ட யோகம், சுப்ர யோகம், இந்த மூணு யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் பிறந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் காதல் ப்ராப்ளம் வருதுங்க. இந்த மூணு யோகத்தை பார்த்துங்க. இதை வச்சு நீங்கள் ஜாதகத்தை வச்சு அடிச்சு சொல்லலாம், இந்த பொண்ணு இந்த பையன் லவ் பண்ணியிருப்பான், இந்த பொண்ணு லவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இது கன்ஃபார்மாக சொல்லலாங்க. இது நிறைய ஆய்வு பண்ணி நான் சொல்ல நிறைய நான் பார்க்க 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 இந்த மூணு யோகம், இந்த குரு போகிற மூணு நட்சத்திரம், இதை மெயினாக பாருங்கள். அடுத்தது வந்து லக்னத்தில் கேது புதன் லவ், கண்டிப்பாக காதல் கல்யாணம் நடக்கும். லக்னத்தில் கேதும் புதனும் உபயராசிகள், அதை பார்த்துங்க, நல்லா உபயராசியாக இருக்கணும். உபயராசியில் இருந்தால் அவங்க லவ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்குது. இதையும் நம்ம பார்த்துக்கலாங்க. இது மெயினாக வந்து இப்போ எடுத்தோடனே ஜாதகம் பார்த்தோன்னே சொல்லிவிடலாம், ஆஹா இவங்க லவ் பண்ணுறாங்களான்னு கேளுங்க, ஆமான்றுவாங்க, ஒன்றும் பேச மாட்டாங்க.
இந்த ஜாதகத்தில் அந்த மூணு தான் சீக்கிரட்டை. பரணி, பரணியிலே பரணி பூரம் பூராடத்தில் குரு போகும்போது இருக்கும்போது இது நடக்கும். அதுக்கு அடுத்தது வஜ்ரயோகம், அதிகண்ட யோகம், சுப்ரயோகம். இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த மாதிரி அந்த லவ் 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 பெயில வந்துடுதுங்க. கண்டிப்பாக நடக்குது அது. இந்த லவ் பெயிர் அது எப்படின்னாங்க, ஆறாம் பாவா ஏழாம் பாவா போய் ஆறில் போயிருந்தாங்கன்னா காதல் பிரச்சனை வந்துருங்க. இவங்க டிவோர்ஸ் டிவோர்ஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஆறு கூட எட்டுலேயோ எட்டு கூட ஆறுலேயோ இருந்தால் அவங்க அந்த திசாபதி காலங்களை கணவன் மனைவி பிரிகிறாங்க. இது கன்ஃபார்மாக பிரிஞ்சிருவாங்க. ஆறு எட்டு, அதான் அவங்களோட திசாபதி காலங்கள் வரும்போது கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதங்கள் வந்து பிரிகிறாங்க. குழந்தையோட பிரியிறோம் குழந்தையோட பிரியிறவங்க இருக்காங்க. நமக்கு மெயினாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டு திசைகள் நடக்கும்போது திருமண பொருத்தம் பொருத்தினோம்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஈகோ வந்து பிரிவினை வருதுங்க. ஆறு எட்டு பன்னெண்டு திசை நடக்குது பாருங்கள். தயவுசெய்து ஆறு எட்டை பார்த்து குழந்தைங்களோட வாழ்க்கையை நல்லா பிரகாசமாக கொடுங்க. அதை மெயினாக பார்த்துங்க. மெயின் ஜோ ஜோதிடத்தில் வந்து நம்ம திருமண பொருத்தங்கிறது ஆயிரம், அதான் சொல்லிட்டுருக்காங்களா, ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்கிறாங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம கையில் தான், ஜோதிட கையில் தான் இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதான் அவங்க கேட்டுட்டு போகிறாங்க. அதுக்கு நமக்கு நம்மளுக்கு கரெக்டாக கணக்கு போட்டோம்னா கரெக்டாக கணக்கு ஜோதிடத்துக்கு இருக்குது. நம்ம அதை கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். கண்டுபிடி சொன்னோம்னா நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில், எந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி, வணக்கங்க. ஐயா வகுப்பு எடுக்கிறாருங்க. அந்த வகுப்பில் எவ்வளோ வேல்யூபிளானு சொல்லியிருக்காருங்க. யாருமே சொல்லாத ரகசியம்லாம் சொல்லிட்டு இருக்காருங்க. அதாவது இப்போ இந்த இப்போ ஐயாட்ட கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாம் நட்சத்திரம் நம்மளை லாக் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு ஐயா. நம்ம நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரத்துக்கு பாருங்கள், சந்திராஷ்டிரம்னு சொல்லுவோம். அது நம்ம சந்திராஷ்டிரத்தை பார்க்கக்கூடாதுங்க, நம்ம லக்ன புள்ளியை வச்சு பார்க்கணுங்க. லக்ன புள்ளியை வச்சு பார்க்கும்போது லக்ன புள்ளிக்கு பதினேழாம் நட்சத்திரம் நம்மளை வந்து கிரகங்கள் வந்து லாக் பண்ணுதுங்க. அதுக்கு ஒரு அமைப்பு சொல்லியிருக்காருங்க ஐயா. அது ரொம்ப வேல்யூபிளானது. அதோட இப்போ நாலு ராசி சொல்லியிருக்காருங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இவங்கள்கிட்ட இந்த நாலு ராசிகள் அதிக கோள்கள் இருந்தால் ஒரு அரச மர கன்றை வாங்கி அந்த அவங்க நட்சத்திரம், அதாவது அந்த பதிமூணாவது நட்சத்திரம் வரும்போது, சாரி பதினேழாவது நட்சத்திரம் வரும்போது அந்த என்ன நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரம் கொண்டு சிவன் ஆலயத்தில் வைக்க சொல்லியிருக்காருங்க ஐயா. இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது. இது யாருமே எந்த அசோசியேஷன் சொல்லல, யாருமே கற்றுக்கல. இது ஐயா சொல்லியிருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மேசம், அது இது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். இந்த ராசிக்காரங்களுக்கு அந்த நாலு ராசிக்குள்ளே அதிக கோள்கள் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து வன்னி மரம் வாங்கி, அதாவது அவங்க அந்த லக்ன புள்ளியிலேருந்துங்க, எந்த லக்னம் வருதோ அந்த லக்ன புள்ளியிலேருந்து பதினே பதினேழாவது நட்சத்திரம் அன்னை கொண்டு போய் அது சிவன் கோயிலில் அந்த வன்னி மரத்தை வச்சோம்னா எல்லா தடையும் விலகுங்க. அதே மாதிரி தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் அரச மரம் கண்டு அந்த அந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் லக்ன புள்ளி பதினேழாவது பதினேழாவது நட்சத்திரம் என்ன வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒரு அரச மரம் கன்று வைக்க சொல்லியிருக்காருங்க ஐயா. அது எங்கே வேணாலும் வைக்கலாம், ஆலயம் கிடையாது, வெளியில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏன்னா தலை விருச்சகம் தலையே தலைய நம்ம குடும்பம் தலைச்சி வரும், அவங்களுக்கு இந்த எல்லா தோஷமும் அடிபடும். இது சிம்பிளாக சொல்லியிருக்கார் ஐயா. இதெல்லாம் யாருமே எந்த ஜோசி யாரும் சொல்லிக் கொடுக்கல, ஐயா தான் இந்த இதை கொடுத்துருக்காரு, வெளியே விட்டுருக்கார். அதுக்கடுத்து சொல்லியிருக்காரு இந்த இப்போ இந்த சஷ்டியை சொல்லியிருக்கார். இந்த சஷ்டி ரொம்ப விசேஷமானது. வளர்பிறை சஷ்டியா தேய்பிறை சஷ்டியான்னு பார்த்து பலன் சொல்ல சொல்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளாக இருக்குது. யாரை கேட்டாலும் ஆமாங்கிறாங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. இப்படி தானே ஏன்னா ஆமாங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா சொல்லி கொடுத்துட்டார். அவ்வளோ தூரம் யாருமே இது வரைக்கும் சொல்லாத சீக்ரெட் ரகசியங்களை ஐயா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் ரொம்ப ரொம்ப நம்ம அவரை குருவாக எடுத்தது நம்ம ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அவரை ரொம்ப பாராட்டணும். அவர் தான் எல்லா ஜோதிடருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறாரு. நல்லா இருப்பார், தீர்க்காயெல்லாம் இருக்கணும்.